கொல்லப்பட்ட நாள் அக்டோபர் 9, 1967 திங்களன்று. இடம் பொலிவியாவின் வல்லேகிராண்டிற்கு அருகிலுள்ள லா ஹிகுவேரா என்னும் கிராமம். கொலை. சே குவேரா, அர்னெஸ்டோ சே கெவாரா பொலிவிய இராணுவத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போது அவருக்கு வயது 39. முக்கிய தகவல்கள். கைது. புரட்சி நடவடிக்கைகளுக்காக பொலிவியாவில் இருந்த சே குவேராவை அமெரிக்காவின் CIA அமைப்பின் உதவியுடன் பொலிவிய இராணுவத்தினர் நீண்ட தேடலுக்கு பிறகு அக்டோபர் 8, 1967 அன்று சுற்றி வளைத்து கைது செய்தனர். அப்போது அவர் காயமடைந்திருந்தார். விசாரணையின்றி மரண தண்டனை. மறுநாள், அதாவது அக்டோபர் 9, 1967 அன்று எந்தவிதமான விசாரணையுமின்றி பொலிவிய இராணுவம் அவரை சுட்டுக் கொன்றது. இறுதி வார்த்தைகள். தன்னை கொல்ல வந்த பொலிவிய இராணுவ வீரனை பார்த்து, "ஒரு நிமிடம் பொறு, நான் எழுந்து நிற்கிறேன், பிறகு என்னை சுடு" என்று கூறி எழுந்து நின்றார் என்று கூறப்படுகிறது. உடல் மறைப்பு. சே குவேராவின் உடல் அடையாளம் தெரியாத இடத்தில் புதைக்கப்பட்டது. அவரது கைகள் அடையாளத்திற்காக வெட்டி எடுக்கப்பட்டன என்றும் கூறப்படுகிறது. உடல் கண்டெடுப்பு. அவரது உடல் எங்கே புதைக்கப்பட்டது என்பது பல ஆண்டுகள் ரகசியமாக வைக்கப்பட்டது. சுமார் 30 ஆண்டுகளுக்கு பிறகு 1997ஆம் ஆண்டு சே குவேராவின் உடல் கண்டெடுக்கப்பட்டு கியூபாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இப்போது அவரது கல்லறை கியூபாவின் சாண்டா கிளாராவில் உள்ளது. புரட்சிகர அடையாளம். சே குவேரா அர்ஜென்டினாவில் பிறந்து கியூப புரட்சியில் 1953 முதல் 1959 வரை ஃபிடல் காஸ்ட்ரோவுடன் இணைந்து முக்கிய பங்காற்றியவர். மருத்துவர், எழுத்தாளர், கொரில்லா போராளி, அரசியல்வாதி என பல முகங்களைக் கொண்ட இவர் மார்க்சிய சோசலிச சித்தாந்தத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக பல்வேறு நாடுகளில் போராடியதால் இன்றும் உலகெங்கிலும் உள்ள இளைஞர்களாலும் இடதுசாரி சிந்தனையாளர்களாலும் ஒரு புரட்சிகர அடையாளமாக பார்க்கப்படுகிறார்.